ஹாய், அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புளிக்கோரி தைலம் வந்து எப்படி காய்ச்சி எடுக்கிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ அதுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம வந்து மண் சட்டி இருந்தாலும் பரவாயில்ல, அல்லது ஈய பாத்திரம், சில்வர் பாத்திரம் எதுவாக இருந்தாலும் ஓகே வச்சுக்கலாம். நான் வந்து எப்போயுமே இந்த சட்டியில் தான் காய்ச்சி எடுப்பேன். அதனால் நான் இதையே எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம எப்படி இதோட அளவு தெரிஞ்சு நமக்கு தண்ணி ஊற்றுறது அப்படின்னா, இப்போ வந்து புளிக்கோரி இலை வந்து நம்ம அரை கிலோ, கால் கிலோ, ஒரு கிலோ எவ்வளோ வந்து நமக்கு தேவையோ அதை நம்ம எடுத்துக்கிடலாம். இப்போ வந்து 1 கிலோ போடுறோம் அப்படின்னா அதில் வந்து 500 ml, அதாவது 500 ml தான் அதில் காய்ச்சி எடுக்க முடியும். சரிங்களா? இப்போ நான் இப்போ 1 கிலோ போட்டிருக்கேன், 1 கிலோ இலை வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு வந்து எப்படி தண்ணி ஊற்றணும் அப்படின்னா, நம்ம இலைய எந்த அளவு ஊற்றுறோமோ அந்த இலைக்கு மேலே இப்படி தண்ணி நிற்கிற மாதிரி ஊற்றிக்கிடணும். இதுதான் அளவு. இப்போ இது ஃபுல்லாக ஊற்றிட்டோம். இது வந்து இப்போ வந்து இப்போ வந்து இது ஃபுல்லாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதில் வந்து ஒரு பங்கு சுண்டுற மாதிரி நம்ம எடுத்துக்கணும். இப்போ வந்து இதை நல்லா இதை நான் வந்து நம்ம தண்ணியை புளிக்கோரிக்கு மேலே தண்ணியை ஊற்றி ஒரு தட்டு போட்டு மூடிடணும். மூடினோம் அப்படின்னா மூடி வச்சதுக்கப்புறம் நீ அடுப்பை ஃபுல்லாகவே வச்சுக்கிடலாம். என்கிட்ட இன்றைக்கி ஸ்டவ்வில் தான் என்னால் வீடியோ போட முடிஞ்சுது. சரிங்களா? அதனால் நான் கேஸ்லேயும் கேஸ் அடுப்புலேயும் வச்சு நான் போட்டிருக்கேன், அதையும் பார்த்துக்கிடுங்க. இது குறைக்கலாம் தேவையில்லை, ஃபுல்லாகவே வச்சு நம்ம மூடிடணும். மூடிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணோம் அப்படின்னா, கொஞ்சம் நேரம் ஒரு 10 நிமிஷம் கால் மணி நேரம் கழித்து பார்த்தோம் அப்படின்னா தலை நல்லா ஆவி வரும். வெந்து வேக வேக இந்த இலையெல்லாம் கலர் மாறிடும். தண்ணி எப்படி வரும்னா, தண்ணி வந்து காப்பி கலரில் வரும். சரிங்களா? ரெட் நிறம்னு சொல்ல முடியாது, காப்பி கலரில் வரும். அப்போ இது அப்படியே நல்லா திக்காக ஆயிரும், நமக்கு பார்த்தாவே தெரியும். இது வந்து ஃபுல்லாக நம்ம சாறு வெந்து இறங்குது அப்படின்னா கலர் மாறிடும். இப்போ இந்த இலை இவ்வளோ தண்ணி இவ்வளோ நிற்கிறது, தண்ணி பார்த்தா இங்கே வந்துடும், இங்கே வந்துடும். இப்போ நம்ம இப்படி சாய்ச்சி பார்த்தோம் அப்படின்னா தண்ணி அங்கே வந்துடும். இப்போ மூடி வைக்கிறனால அந்த சாறு வெந்து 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 அதோட இது மூலிகை இதெல்லாம் இறங்கிரும், தண்ணியில் இறங்கிரும். அப்போ நம்ம ஒரு எப்படி இருந்தாலும் ஒரு மணி நேரத்துக்கு இதை நம்ம வேக வைக்கணும். சரிங்களா? 1 மணி நேரம் வேக வச்சோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ஓகே, இப்போ அது வேக வச்சு நான் வேக வச்சதுக்கப்புறம் தண்ணி எப்படி இருக்குன்னு பார்க்குறேன். எல்லோரும் வந்து மூலிகை எப்படி ரெடி பண்ணுறது, தைலம் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க. அதனால் எல்லாத்துக்குமே சொல்ல முடியல, அதனால தான் ஒரு வீடியோவாக நான் போட்டேன். சரிங்களா? ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா whatsapp நம்பர் இதில் இருக்கும், whatsapp வாங்க. சரிங்களா? ஓகே, thank you. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. இது மாதிரி மூட்டு வலி ஆயில், அதுக்கப்புறம் மூலிகை தைலம் எது வேணாலும் நம்மகிட்ட இருக்கோ வாங்கிக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலை வச்சுக்கோங்க. இன்றைக்கி இல்லை அப்படின்னா என்றைக்கோ உங்களுக்கு ஒரு நாள் பயன்படும். நம்மளோட நோக்கம் என்ன அப்படின்னா 100% இயற்கையை இயற்கையாகவே கொடுக்குறது தாங்க. ஓகே, thanks for வாட்சிங். Thank you to.